வணக்கம் ஆகாசவாணி செய்திகள் வாசிப்பவர் கோபினார் தலைப்புச் செய்திகள் பீகார் சட்டப்பேரவைத் தேர்தல் அமைதியாகவும் வெளிப்படைத் தன்மையுடனும் நடத்தப்படும் என்று தலைமை தேர்தல் ஆணையர் திரு ஞானேஷ்குமார் அறிவித்துள்ளார் கற்றலின் கோவிலாக நூலகங்கள் திகழ்கின்றன என்று குடியரசு துணைத் தலைவர் திரு சி பி ராதாகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார் கல்வி வளர்ச்சிக்கு அரசியல் தடையாக இருக்கக்கூடாது என்று மத்திய இணையமைச்சர் திரு சுகந்த மஜும்தார் கூறியுள்ளார் வியட்நாமில் மழை வெள்ளத்தால் உயிரிழந்தோர் எண்ணிக்கை முப்பத்து ஐந்தாக அதிகரித்துள்ளது இந்தோனேஷியா பாரா பேட்மிண்டன் போட்டியில் இந்தியா நான்கு தங்கம் ஆறு வெள்ளிப் பதக்கங்களை வென்றது இனி விரிவான செய்திகள் பீகார் சட்டப்பேரவை தேர்தல் அமைதியாகவும் வெளிப்படைத் தன்மையுடனும் நடத்தப்படும் என்று தலைமை தேர்தல் ஆணையர் திரு ஞானேஷ்குமார் கூறியுள்ளார் உத்தரப்பிரதேசத்தின் கான்பூரில் இன்று செய்தியாளர்களிடம் பேசுகையில் அவர் இவ்வாறு கூறினார் சட்டத்தின் ஆட்சிப்படி வாக்குப்பதிவு நடைபெறும் என்றும் அவர் திட்டவட்டமாக தெரிவித்தார் ஜனநாயக திருவிழாவை வாக்காளர்கள் அனைவரும் கொண்டாடும் வகையில் இந்த தேர்தல் நடத்தப்படும் என்றும் அவர் கூறினார் பீகார் சட்டப்பேரவைக்கு இரண்டு கட்டங்களாக வரும் ஆறு மற்றும் பதினொன்றாம் தேதிகளில் தேர்தல் நடைபெறுகிறது வாக்கு எண்ணிக்கை பதினான்காம் தேதி மேற்கொள்ளப்படும் இதற்கிடையே பல்வேறு கட்சிகளின் தலைவர்கள் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகின்றனர் பிரதமர் திரு நரேந்திர மோடி ஹராவில் தேர்தல் பிரச்சாரம் மேற்கொண்டு பேசினார் வளர்ச்சிக்கு மட்டுமே முக்கியத்துவம் அளித்து தேசிய ஜனநாயக கூட்டணி செயல்படுவதாக அவர் குறிப்பிட்டார் எதிர்க்கட்சிகள் பொய்யான வாக்குறுதிகளை வழங்கி இந்த தேர்தலை சந்திப்பதாகவும் அவர் குற்றம் சாட்டினார் தேசிய ஜனநாயக கூட்டணியை பொறுத்தவரை கல்வி சுகாதாரம் வேலைவாய்ப்பு மற்றும் நீர்ப்பாசன திட்டங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்துள்ளதாகவும் அவர் கூறினார் இதன் அடிப்படையிலேயே தங்கள் கூட்டணியின் தேர்தல் அறிக்கை தயாரிக்கப்பட்டிருப்பதாகவும் அவர் தெரிவித்தார் மகளிர் நலனுக்காக நிறைவேற்றப்பட்ட திட்டங்களையும் திரு நரேந்திர மோடி பட்டியலிட்டார் மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா முசாஃபர்பூரில் தேர்தல் பிரச்சாரம் மேற்கொண்டு பேசினார் தேஜஸ்வி யாதவ் தலைமையிலான அரசு பொறுப்பேற்றால் சட்டம் ஒழுங்கு சீர்குலையும் என்றும் அவர் குற்றம் சாட்டினார் வளர்ச்சியை உறுதி செய்ய பீகார் மக்கள் தேசிய ஜனநாயக கூட்டணியை ஆதரிக்க வேண்டும் என்றும் திரு அமித்ஷா கேட்டுக் கொண்டார் காங்கிரஸ் முன்னாள் தலைவர் திரு ராகுல்காந்தி பெகுசராயில் தேர்தல் பிரச்சாரம் மேற்கொண்டு பேசினார் மக்கள் நலனில் அக்கறையின்றி பீகார் அரசு செயல்படுவதாக அவர் குற்றம் சாட்டினார் எதிர்க்கட்சி கூட்டணி சார்பில் வெளியிடப்பட்ட தேர்தல் அறிக்கையில் இடம்பெற்றுள்ள வாக்குறுதிகளையும் அவர் எடுத்துரைத்தார் தங்கள் கூட்டணி ஆட்சி பொறுப்பேற்றால் உலகின் சிறந்த பல்கலைக்கழகம் பீகாரில் ஏற்படுத்தப்படும் என்று திரு ராகுல்காந்தி கூறினார் ராஷ்டிரிய தள தலைவர் திரு தேஜஸ்வி யாதவ் தேர்தல் பிரச்சாரம் மேற்கொண்டு பேசுகையில் பீகாரின் வளர்ச்சிக்கு தங்கள் கூட்டணி உத்வேகம் அளிக்கும் என்றார் மகாராஷ்டிரா முதலமைச்சர் திரு தேவேந்திர பட்னாவிஸ் தேசிய ஜனநாயக கூட்டணி வேட்பாளர்களுக்கு ஆதரவாக தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு அளிக்கும் வாக்கு வளர்ச்சிக்கானது என்றும் திரு தேவேந்திர பட்னாவிஸ் கூறினார் விளையாட்டுத்துறையின் வளர்ச்சிக்கு மத்திய அரசு கூடுதல் முக்கியத்துவம் அளித்துள்ளதாக அத்துறைக்கான அமைச்சர் திரு மன்சுக் மாண்டவியா கூறியுள்ளார் சமூக வலைதளத்தில் இக்கருத்தை பதிவு செய்துள்ள அவர் இதன் காரணமாக சர்வதேச போட்டிகளில் இந்தியா முத்திரை பதித்து வருவதாக கூறியுள்ளார் ஆசிய இளையோர் விளையாட்டுப் போட்டிகளில் பதிமூன்று தங்கம் உட்பட நாற்பத்தெட்டு பதக்கங்களை வென்ற இந்திய அணியினருக்கு பாராட்டு தெரிவித்து பிரதமர் திரு நரேந்திர மோடி வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவையும் அமைச்சர் பகிர்ந்துள்ளார் விளையாட்டுத் துறையில் இந்தியா படைத்து வரும் சாதனை நாட்டு மக்கள் அனைவருக்கும் பெருமிதம் அளிப்பதாகவும் திரு மன்சுக் மாண்டவியா தெரிவித்துள்ளார் கல்வி வளர்ச்சிக்கு அரசியல் தடையாக இருக்கக்கூடாது என்று மத்திய கல்வித்துறை இணையமைச்சர் திரு சுகந்த மஜும்தார் கூறியுள்ளார் இன்று திருவனந்தபுரத்தில் செய்தி நிறுவனத்துக்கு அளித்த பேட்டியில் இதனை தெரிவித்த அவர் தேசிய கல்விக் கொள்கை மற்றும் பி எம் ஸ்ரீ திட்டத்தை பெரும்பாலான மாநிலங்கள் ஏற்றுக்கொண்டிருப்பதாக கூறினார் சில மாநிலங்கள் மட்டும் அரசியலுக்காக இதை எதிர்ப்பதாக அவர் குற்றம் சாட்டினார் கல்வியை பொறுத்தவரை எந்த ஒரு திணிப்பையும் மத்திய அரசு மேற்கொள்ளவில்லை என்றும் திரு சுகந்த மஜும்தார் திட்டவட்டமாக தெரிவித்தார் நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது நாட்டு மக்களுக்கான வரலாற்று சிறப்பு மிக்க மோடி அரசின் பரிசு சரக்கு மற்றும் சேவை வரி குறைப்பு மருத்துவம் மற்றும் ஆயுள் காப்பீட்டிற்கான வரி முழுமையாக ரத்து முப்பத்தி ஆறு உயிர்காக்கும் மருந்துகள் மீதான வரியும் ரத்து அடுத்த தலைமுறைக்கான இந்த சீர்திருத்த நடவடிக்கைகளில் மாணவர்கள் பயன்படுத்தும் ஸ்டேஷனரி பொருட்களுக்கான வரி ரத்து வீட்டு உபயோக மின்னணு பொருட்கள் மீதான வரி குறைப்பு பால் பொருட்கள் மற்றும் பாத்திரங்கள் மீதான வரி பனிரெண்டு சதவீதத்திலிருந்து ஐந்து சதவீதமாக குறைப்பு வேளாண் இயந்திரங்களுக்கான வரியும் ஐந்து சதவீதமாக குறைப்பு வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் சீர்திருத்த நடவடிக்கைகள் கற்றலின் கோவிலாக நூலகங்கள் திகழ்கின்றன என்று குடியரசு துணைத் தலைவர் திரு சி பி ராதாகிருஷ்ணன் கூறியுள்ளார் நூலகங்கள் தொடர்பான சர்வதேச மாநாட்டில் காணொலி வாயிலாக அவர் உரையாற்றினார் அறிவுசார் முனையங்களாகவும் நூலகங்கள் உள்ளதாகவும் திரு சி பி ராதாகிருஷ்ணன் தெரிவித்தார் மணிப்பூரில் தடை செய்யப்பட்ட தீவிரவாத அமைப்புகளைச் சேர்ந்த எட்டு பேரை காவல்துறையினர் கைது செய்தனர் அவர்களிடமிருந்து ஏராளமான ஆயுதங்கள் பறிமுதல் செய்யப்பட்டிருப்பதாக அம்மாநில அரசு கூறியுள்ளது பாகிஸ்தான் அரசு ஆப்கானிஸ்தானுடன் நல்லுறவை பேண ஆர்வம் காட்டிய போதிலும் அந்நாட்டு ராணுவம் அதற்கு எதிராக செயல்படுவதாக தாலிபான் குற்றம் சாட்டியுள்ளது க்வெட்டாவில் செய்தியாளர்களிடம் பேசிய தாலிபான் செய்தி தொடர்பாளர் திரு ஸபிபுல்லா முஜாஹித் பாகிஸ்தான் ராணுவத்தில் உள்ள சிலர் ஆப்கானிஸ்தானுக்கு எதிராக செயல்படுவதாக தெரிவித்தார் பாகிஸ்தான் நடவடிக்கைகள் காரணமாக இரு நாடுகளின் தொழில்துறையினர் பாதிக்கப்பட்டுள்ளதாக அவர் கூறினார் பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தான் இடையேயான அடுத்த கட்ட பேச்சுக்கள் வரும் புதன்கிழமை நடைபெறவுள்ளதாகவும் திரு சஃபிஹுல்லா முஜாஹித் தெரிவித்தார் வியட்நாமில் மழை வெள்ளத்தால் உயிரிழந்தோர் எண்ணிக்கை முப்பத்து ஐந்தாக அதிகரித்துள்ளது பதினாறாயிரத்திற்கும் மேற்பட்ட வீடுகள் சேதமடைந்துள்ளதாகவும் ஐந்தாயிரம் ஹெக்டேருக்கும் கூடுதலான பரப்பில் பயிர்கள் பாதிக்கப்பட்டிருப்பதாகவும் அந்நாட்டு அரசு கூறியுள்ளது பாதிக்கப்பட்ட பகுதிகளில் மீட்புப் பணிகள் முழுவீச்சில் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது முப்பது கிராமங்கள் போக்குவரத்து வசதியின்றி துண்டிக்கப்பட்டுள்ளதாகவும் அங்கு வசிக்கும் மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் ஏஜென்சி செய்திகள் தெரிவிக்கின்றன அந்தமான் நிக்கோபார் தீவுகளில் இன்று மிக கனமழை பெய்யக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் எச்சரித்துள்ளது மத்திய பிரதேசம் மற்றும் குஜராத் மாநிலங்களுக்கு உட்பட்ட ஒரு சில பகுதிகளில் இடி மின்னலுடன் மழைக்கு வாய்ப்புள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது தில்லியில் காற்று மாசு தொடர்ந்து அதிகரித்து வருவதாகவும் வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது இந்தோனேஷியா பாரா பேட்மிண்டன் போட்டியில் இந்தியா நான்கு தங்கம் ஆறு வெள்ளிப் பதக்கங்களை வென்றது ஒற்றையர் பிரிவுகளில் நவீன் சிவகுமார் மணிஷா ராமதாஸ் நித்யஸ்ரீ சுமதி சிவன் ஆகியோர் தங்கப்பதக்கங்களை வென்றனர் ஆடவர் இரட்டையர் பிரிவில் பிரமோத் பகத் சுகந்த் கடம் இணை தங்கப்பதக்கம் வென்றது துளசிமதி முருகேசன் சிவராஜன் சோலைமலை மற்றும் ஷசங்கு குமார் பதக்கம் வென்றனர் கிருஷ்ணா நாகர் நித்யஸ்ரீ சுமதி சிவன் அபு ஹுபைதா பிரேம்குமார் பிரேம்குமார் ஹல்பியா ஜேம்ஸ் இணைகளும் வெள்ளிப் பதக்கத்தை கைப்பற்றியது உலகக்கோப்பை மகளிர் ஒருநாள் கிரிக்கெட் போட்டியில் இந்தியா தென்னாப்பிரிக்கா இடையேயான இறுதியாட்டம் மழையினால் தாமதமாக தொடங்கியது நவி மும்பையில் நடைபெற்று வரும் இப்போட்டியில் டாஸ் வென்ற தென்னாப்பிரிக்கா முதலில் பந்து வீச தீர்மானித்தது இதனையடுத்து பேட் செய்து வரும் இந்தியா சற்று முன்வரை முப்பத்து ஆறு ஓவரில் மூன்று விக்கெட் இழப்பிற்கு இருநூற்று மூன்று ரன் எடுத்துள்ளது பெங்களூருவில் நடைபெற்ற தென்னாப்பிரிக்கா ஏ அணிக்கு எதிரான முதலாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில் இந்தியா ஏ அணி மூன்று விக்கெட் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது கோவையில் நடைபெற்று வரும் தமிழக அணிக்கு எதிரான ரஞ்சிக்கோப்பை கிரிக்கெட் போட்டியின் இரண்டாம் நாளான இன்று ஆட்ட நேர இறுதியில் விதர்பா அணி முதல் இன்னிங்ஸில் இரண்டு விக்கெட் இழப்பிற்கு இருநூற்று பதினோரு ரன் எடுத்துள்ளது மங்களூரு சர்வதேச சேலஞ்ச் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் மான்சி சிங் பட்டம் வென்றார் மகளிர் ஒற்றையர் பிரிவு இறுதியாட்டத்தில் அவர் இருபத்தொன்று பதினேழு இருபத்தி இரண்டு இருபது என்ற செட் கணக்கில் இந்தியாவின் அஸ்மிதா சலிஹாவை வென்றார் ஆடவர் ஒற்றையர் பிரிவில் சதீஷ்குமாரும் கலப்பு இரட்டையர் பிரிவில் துருவ் ராவத் மணிஷா இணையும் பட்டம் வென்றனர் ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான மூன்றாவது டுவெண்ட்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டியில் இந்தியா ஐந்து விக்கெட் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது ஹோபார்ட்டில் நடைபெற்ற இப்போட்டியில் டாஸ் வென்ற இந்தியா முதலில் பந்து வீச தீர்மானித்தது இதனையடுத்து பேட் செய்த ஆஸ்திரேலியா நிர்ணயிக்கப்பட்ட இருபது ஓவரில் ஆறு விக்கெட் இழப்பிற்கு நூற்று எண்பத்தாறு ரன் எடுத்தது நூற்று எண்பத்தி ஏழு ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்கோடு பேட் செய்த இந்தியா பதினெட்டு புள்ளி மூன்று ஓவரில் ஐந்து விக்கெட் இழப்பிற்கு நூற்று எண்பத்தெட்டு ரன் எடுத்து வெற்றி பெற்றது வாஷிங்டன் சுந்தர் அதிரடியாக ஆடி இருபத்தி மூன்று பந்துகளில் நாற்பத்தொன்பது ரன் குவித்து ஆட்டமிழக்காமல் இருந்தார் ஐந்து போட்டிகளை கொண்ட இந்த தொடரில் இதுவரை இரு அணிகளும் தலா ஒரு போட்டியில் வெற்றி பெற்று சமநிலையில் உள்ளன மீண்டும் தலைப்புச் செய்திகள் பீகார் சட்டப்பேரவை தேர்தல் அமைதியாகவும் வெளிப்படை தன்மையுடனும் நடத்தப்படும் என்று தலைமை தேர்தல் ஆணையர் திரு ஞானேஷ்குமார் அறிவித்துள்ளார் கற்றலின் கோவிலாக நூலகங்கள் திகழ்கின்றன என்று குடியரசு துணைத் தலைவர் திரு சி பி ராதாகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார் கல்வி வளர்ச்சிக்கு அரசியல் தடையாக இருக்கக்கூடாது என்று மத்திய இணையமைச்சர் திரு சுகந்த மஜும்தார் கூறியுள்ளார் வியட்நாமில் மழை வெள்ளத்தால் உயிரிழந்தோர் எண்ணிக்கை முப்பத்து ஐந்தாக அதிகரித்துள்ளது இந்தோனேஷியா பாரா பேட்மிண்டன் போட்டியில் இந்தியா நான்கு தங்கம் ஆறு வெள்ளிப் பதக்கங்களை வென்றது இத்துடன் இந்த செய்தியறிக்கை நிறைவடைகிறது எமது செய்திகளை சமூக வலைதள பக்கங்களில் ஏஐஆர் நியூஸ் சென்னை என்ற முகவரியிலும் ஆர் நியூஸ் சென்னை என்ற யூ டியூப் சேனலிலும் உடனுக்குடன் அறிந்து கொள்ளலாம்